தஞ்சாவூர் வட்டம் மனோஜிப்பட்டி உப்பரிகை தெருவில் அருளுருவாய் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு வள்ளி தேவசேனா உடனுரை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்தர விழாவை முன்னிட்டு மனோஜிப்பட்டி கிராமவாசிகள் ஆண்டுதோறும் சிறப்பாக கோவில் விழாவை செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு விழாவில் மூன்றாம் நாளான இன்று உற்சவமூர்த்தி வீதி உலாவும் கிராமிய கலை நிகழ்ச்சியான விநாயகர் நடனம், முருகன் நடனம், சிவன் பார்வதி நடனம், அதனைத் தொடர்ந்து சிறுமியின் கட்டக்கால் நடனம் நடைபெற்றது. இவ்விழாவில் தெருவாசிகள், மனோஜிப்பட்டி கிராமவாசிகள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பாக செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் அப்பர், திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்றதுமான மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இன்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பக்தர்கள் பங்களிப்புடன் புதிதாக முத்தினால் செய்யப்பட்டு முத்தங்கி சார்த்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதுபோல் அம்பாளுக்கும் முத்தங்கி சார்த்தப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் காலை முதல் தரிசனம் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி தருமபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. விசுவாவசு வருடத்தின் பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்பு வேதியர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள பலன்களை வாசித்தனர். இந்த விசுவாவசு ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும், மழை நல்ல முறையில் பெய்யும், மாடு கன்றுகள் பெருகும், சிறுவர்களுக்கு புதுநோய் தாக்குதல் ஏற்படும் என்றும் மக்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆண்டு பலன் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை வாசித்த பின்பு பக்தர்களுக்கு புது வருட பஞ்சாங்கம், பனை ஓலை விசிறி, கொட்டைப்பாக்கு, வெற்றிலை ஆகியவற்றை பாரம்பரிய முறைப்படி தருமபுரம் ஆதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கி ஆசி கூறினார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பஞ்சாங்கம் வாசிப்பதை கேட்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ஆயிரங்கால் மண்டபத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணர் கோவிலில் சித்திரை மாத தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 12ஆம் ஆண்டு சித்திரை விழா மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பூக்களாலும் ஜொலிக்கும் தங்க ஆபரண நகை அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் வெங்கட்ரமணர் ஊஞ்சல் மேடையில் அமர வைத்து தாலாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் ஆயிரங்கால் கல்தூண் மண்டபத்தில் ஜனனி நாட்டியாலயா பள்ளியின் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது பெண் குழந்தைகள் தெய்வீக பாடலுக்கு ஆடிய நடன நிகழ்ச்சியை குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பார்த்து கண்டு மகிழ்ந்தனர்.
செஞ்சி மருத்துவர் டாக்டர் ரமேஷ் பாபு, ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி நிறுவனத்தின் தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, கல்லூரி இயக்குநர்கள் சாந்தி பூபதி, சரண்யா ஸ்ரீபதி மற்றும் வழக்கறிஞர் வைகை தமிழ்செல்வன், ஜெயந்தி தமிழ்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு நடனமாடிய குழந்தைகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கி குழந்தைகளை பாராட்டி வாழ்த்தினார்கள். மேலும் தமிழ் புத்தாண்டு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. சித்திரை மாத தமிழ் புத்தாண்டு சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சியில் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்வி நிறுவனத்தின் தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, கல்லூரி இயக்குநர்கள் சாந்தி பூபதி, சரண்யா ஸ்ரீபதி மற்றும் வழக்கறிஞர் வைகை தமிழ்செல்வன், ஜெயந்தி தமிழ்செல்வன், பாகவதர்கள் சுதர்சனன், திருமலை, முனியப்பன், ஸ்ரீனிவாசன், சிவா, விஜயகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பினை முன்னிட்டு இன்று அம்மனுக்கு சாக்லேட் அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் மூலவர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வகை சாக்லேட் லட்சக்கணக்கான எண்ணிக்கையில் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதே போன்று தோரணங்களும் சாக்லேட்டால் அலங்கரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதே போன்று பரிவார தெய்வங்களுக்கும் சாக்லேட் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக வந்து சுவாமியின் சாக்லேட் அலங்காரத்தை கண்டு ரசித்து அம்மனின் அருளாசி பெற்று சென்றனர். சித்திரை முதல் நாளான இன்று உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். ஸ்ரீ குரோதி ஆண்டு நிறைவு பெற்று விசுவாவசு ஆண்டு பிறந்துள்ள நிலையில் தமிழ் புத்தாண்டையொட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தமிழ் புத்தாண்டையொட்டி கோவில் முகப்பு பகுதியில் மலர்களால் கோலம் போடப்பட்டிருந்தது. கோவிலுக்கு பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தனர். அதிகாலை 4 மணி முதலே பக்தர்கள் கோவில் வெளிப்பிரகார பகுதி வழியாக காவல்துறை சோதனைக்கு பிறகே சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். தமிழ் புத்தாண்டு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான வளமான ஆண்டாக அமைய வேண்டும் என ஒவ்வொருவரும் மீனாட்சி அம்மனை தரிசித்தனர். தமிழ் புத்தாண்டு தினத்தினையொட்டி மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம், முத்து மாலை, தங்க பாவாடை உள்ளிட்டவை அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். அதே போல சுந்தரேஸ்வரர் வைர வைடூரிய ஆபரணங்களுடன் வைர நெற்றிப்பட்டை அணிவிக்கப்பட்டு அருள் பாலித்து வருகிறார்.
கும்பகோணம் அருகேயுள்ள சுவாமிமலை தமிழ் கடவுளான முருகனின் அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடாகும். இங்கு 60 தமிழ் வருட தேவதைகளும் 60 படிக்கட்டுகளாக அமைந்த கட்டுமலை கோவிலாகும். இத்தலத்தினை தரிசனம் செய்ய வருகை தரும் முருக பக்தர்களுக்கு 60 தமிழ் வருட தேவதைகளும் 60 படிக்கட்டுகளாக இருந்து சேவை செய்வதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தில் தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதும் வரலாறு. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சுவாமியே நீ என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்பின் போதும் பிரபவ, விபவ, சுக்கில, பிரமோதூத, பிரஜோத்பதி என தொடங்கி குரோதன, அட்சய என முடிவுறும் 60 தமிழ் வருட படிக்கட்டுகளுக்கும் விசேஷ திருப்படி பூஜை செய்வது வழக்கம். அதுபோல இன்று 60 தமிழ் வருட வரிசையில் 39வது தமிழ் வருடமான விசுவாவசு வருட பிறப்பினை முன்னிட்டு ஒவ்வொரு படிக்கட்டிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு 5 முக திருவிளக்கேற்றி வெற்றிலை, தேங்காய், பூ, பழம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சமுக கற்பூர தீபம் காட்டி மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் திருப்படி பூஜையில் பங்கேற்று திருப்படிகளில் திருவிளக்கேற்றினர். மேலும் தமிழ் வருட பிறப்பையொட்டி மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பெற்று சண்முகார்ச்சனையும் நடைபெற்றது. தங்க கவசம் வைரவேலுடன் ராஜ அலங்காரத்தில் அருள் பாலித்தார். காரைக்கால் அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் சித்திரை மாத விசுவாசுவ பிறப்பு மற்றும் விஷுவை முன்னிட்டு விஷுக்கனி நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள கன்னிமூல கணபதி, ஐயப்பன், ஸ்ரீ மஞ்சமாதா ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கேரள முறைப்படி விஷுக்கனி வைத்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை சரணம் ஐயப்பா என சரண கோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை அடுத்து சேத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் 3ஆம் ஆண்டாக தமிழ் வருட விசுவாவசு பிறப்பினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்தி கடனாக பால் குடத்தினை விநாயகர் ஆலயத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆண்கள் பெண்கள் 1000க்கும் மேற்பட்டோர் பால் குடத்தினை தலையில் சுமந்து முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலாவாக வந்து ஆலயம் வந்தடைந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலையிலேயே தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். உலக புகழ்பெற்ற குடவரை கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக விளங்குகிறது பிள்ளையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம். பொதுவாக வருடத்தில் முதல் நாட்களில் முழு முதல் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்தால் அன்றைய வருடம் சிறப்பாக இருக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். அதன் அடிப்படையில் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் புத்தாண்டுகளில் இக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே தரிசனம் செய்து வருவர். அந்த வகையில் தமிழர்கள் கொண்டாடும் புத்தாண்டு நாளான இன்று பிள்ளையார்பட்டியில் விசுவாவசு தமிழ் வருடம் பிறப்பதை முன்னிட்டு அதிகாலை 4:30 மணி அளவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தாள் அபிஷேகம் முடிந்து 5 மணி அளவில் மூலவர் தங்க கவசத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து மூலவர் சன்னதி அருகே உற்சவர் வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருளினார். விழாவை முன்னிட்டு வெள்ளி பல்லக்கில் சிவனின் பிரதிநிதியாக அஸ்திர தேவரும் விநாயகரின் பிரதிநிதியாக அங்குச தேவரும் புறப்பாடாகி கோவில் குளத்து படித்துறையில் எழுந்தருளினர். அங்கு அவர்களுக்கு பிச்சை குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சந்தனம், பால், தயிர், பஞ்சாமிர்தம், திருமஞ்சனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு சிவாச்சாரியார் அங்குச தேவரையும் அஸ்திர தேவரையும் கையில் எடுத்தபடி நீரில் மூழ்கி எடுத்து தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இந்த விழாவை காண்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை புரிந்தனர். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பழனி மலைக்கோவிலில் இன்று அதிகாலை 4 மணிக்கு சன்னதி திறக்கப்பட்டு அருள்மிகு தண்டாயுதபாணிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. இன்று தமிழ் புத்தாண்டு மட்டுமன்றி பங்குனி உத்திர திருவிழா நிறைவு நாள் என்பதால் பல்லாயிரக்கணக்கான ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலிருந்து காவிரி தீர்த்தம் சுமந்தபடி பாத யாத்திரையாக பழனிக்கு வந்திருந்தனர். இவர்கள் அடிவாரம் கிரிவீதியில் மேளதாளம் முழங்க ஆடிப்பாடி கிரிவலம் வந்து மலையேறினர். மலைக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் காரணமாக சுவாமி தரிசனம் செய்ய சுமார் 3 மணி நேரமானது. மலைக்கோவில் பக்தர்களுக்கு வேண்டி விரைவு தரிசனம், குடிநீர் மற்றும் சுகாதார ஏற்பாடுகளை திருக்கோவில் அதிகாரிகள், அலுவலர்கள் செய்திருந்தனர். இன்று மாலை கொடி இறக்கப்பட்டு பங்குனி உத்திர விழா நிறைவு பெறுகிறது.
பங்குனி ராமநவமி திருவிழாவில் பௌர்ணமியில் 108 திருவிளக்கு பூஜை திரளான பெண்கள் கலந்து கொண்டார்கள். திருநெல்வேலி மாநகர் சிக்க நரசிங்க கிராமம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இங்கு அமைந்துள்ள சிருங்கேரி ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் பக்தனை சபாவில் ஸ்ரீ ராமநவமி உற்சவம் ஆண்டுதோறும் 10 தினங்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஓம் நமஹ. ஓம் மகாகாளியே நமஹ.
55வது ஆண்டாக நடைபெறும் விழாவில் இந்த ஆண்டு கடந்த 6ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. அன்று முதல் தினமும் ராமாயண உபன்யாசம், பஜனைகள், அகண்ட ராமஜபம், பக்தி சொற்பொழிவுகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்வாக பௌர்ணமி திதியை முன்னிட்டு சுமங்கலி பெண்களால் சுவாசனி பூஜை மற்றும் விளக்கு பூஜை நடத்தப்பட்டது. விளக்கு பூஜையில் பங்கேற்கும் பெண்கள், குழந்தைகள் ஆகியோருக்கு பூஜைக்கு தேவையான அகல் விளக்கு, திரி, எண்ணெய், வெற்றிலைப்பாக்கு பழம், குங்குமம் மற்றும் புஷ்பம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் பக்தியுடன் தங்கள் விளக்குகளை ஏற்றினர். குங்குமத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செய்து விளக்குகளுக்கு பூஜை செய்தனர். திருவிளக்கு பூஜைக்காக மேடையில் ஸ்ரீராம பட்டாபிஷேக படம், ஸ்ரீ சிருங்கேரி மகா சன்னிதான படம், மூல விளக்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. மகா ஆரத்தி நடைபெற்று விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மங்கள பொருட்களான வளையல், குங்குமம், மாங்கல்ய சரடு, மஞ்சள், வஸ்திரம் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன.
விநாசனம். அப்படியே தீபத்துக்கு முன்னாடி அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு புஷ்பத்தை வச்சு.
புஷ்பவான்.
திருக்குறுங்குடி ஸ்ரீ சுவாமி அழகிய நம்பியார் தேவஸ்தான திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் குறுங்குடி வள்ளி தாயார் புஷ்பாஞ்சலி இன்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி இன்று மாலை திருக்கோவில் நடை திறந்ததும் சாயரட்சை பூஜைகள் நடைபெற்றன. தனிக்கோவில் தாயார் சன்னதி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பல வண்ண வாசனை பூக்கள் புஷ்பாஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. புண்ணிய வாசனம் நடைபெற்றதும் GS சுவாமிகள் எழுந்தருளியதும் ஸ்ரீ குறுங்குடி வள்ளி தாயாருக்கு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து GS சுவாமிகள் ஆசீர்வதிக்க துளசி பிச்சி, முல்லை, பச்சை ரோஜா, மல்லி, தாமரை, செவ்வரளி போன்ற வாசனை பூக்களால் புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. அத்தியாபக கோஷ்டியினர் பஞ்சசுக்தம் பாடினர். GS சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து அர்ச்சனை, குங்குமம், பூக்கள் வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு குங்குமம், அர்ச்சனை பூக்கள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடம் மற்றும் ஸ்ரீ குறுங்குடி தாயார் லட்சார்ச்சனை கமிட்டியினர் செய்திருந்தனர்.
தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான நெல்லை பாளையங்கோட்டை அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாத பிறப்பின் போதும் சுவாமி முன்பு கன்றுடன் பசு நிறுத்தி வைக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனத்துடன் கூடிய கோபூஜை நடைபெறும். தமிழ் புத்தாண்டு பிறப்பையொட்டி விஸ்வாவசு ஆண்டு தொடக்கத்தின் முதல் மாதமான சித்திரை மாத பிறப்பையொட்டி சிறப்பு கோபூஜை வழிபாடு நடைபெற்றது.
அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு கருட சன்னதி முன்பு கன்றுடன் பசு நிறுத்தி வைக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற கோபூஜையில் பசுவிற்கு புது வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு உலக நன்மை வேண்டியும் இந்த ஆண்டு சிறப்புடன் அமைய வேண்டியும் பிரார்த்தனை செய்து சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் பசுவிற்கு அரிசி, வெல்லம் உள்ளிட்ட உணவு வகைகள் கொடுக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததுடன் பசுவிற்கும் அகத்திக்கீரை, அரிசி, வெல்லம் உள்ளிட்டவைகள் கொடுத்து வழிபாடு நடத்தினர். தமிழ் வருடமான குரோதி ஆண்டு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்று விஸ்வாவசு ஆண்டு பிறக்கிறது. இன்றைய தினம் அதிகாலையில் கண் விழித்தும் மா, பலா, வாழை என முக்கனிகளுடன் நாணயங்களை பார்த்து வழிபடுவதும் பாரம்பரியமாக விளங்குகிறது. இன்றைய நாளில் கோவில்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்யப்படுகிறது. சிறப்பு அபிஷேக பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. பிறக்கும் ஒவ்வொரு புத்தாண்டும் மனிதர்களின் வாழ்வில் மேன்மையையும் பல்வேறு சிறப்புகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதன் அடையாளமாக வாழ்த்து பரிமாற்றம், இனிப்பு பரிமாற்றம் என மனிதர்கள் புத்தாண்டை இனிதே வரவேற்று மகிழ்கின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கோவில்களில் இன்று தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு ஆண்டையொட்டி சித்திரை விசு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றன. நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள கெட்வெல் ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஸ்ரீ கனக மகாலட்சுமி, ஸ்ரீ தன்வந்திரி ஆஞ்சநேயர் சன்னதிகள் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வருடந்தோறும் சித்திரை விசு நாளில் ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, செவ்வாழை உட்பட பல்வேறு கனிகளை கொண்டு 5008 பழக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் திருக்கோவில் வளாகம் முழுவதும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீ தன்வந்திரி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விசுக்கனி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமுத்தீஸ்வரத்தில் உச்சிஷ்ட கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவில் ராஜகோபுரத்துடன் 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் கூடிய சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் உள்ள விநாயகருக்கான தனி திருக்கோவிலாகும். இங்கு விநாயகப் பெருமான் தன்னுடைய 32 தோற்றங்களில் 8வது வடிவமாக போற்றப்படும் உச்சிஷ்ட விநாயகராக 4 கரங்களுடன் யோக நிலையில் இடது மடியில் ஸ்ரீ நீலவாணி அம்பாளுடன் அருள் பாலிக்கின்றார். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தின் முதல் 3 நாட்களுக்கு அதிகாலையில் சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் விநாயகரை அபிஷேகம் செய்யும் நிகழ்வு நடைபெறுகின்றது. இன்று ஸ்ரீ விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு பிறந்தது. இதையொட்டி காலை அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி நடைபெற்றன. தொடர்ந்து கலசங்கள் கொண்டு கணபதி ஹோமம் நடைபெற்றது. மூலவருக்கு மஞ்சள், மா, பால், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் போன்ற 16 வகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து காலை 6:20க்கு சூரிய ஒளியானது ராஜகோபுரம் வழியாக மூலசானத்தில் அமர்ந்துள்ள விநாயகப் பெருமான் மீது விழுந்தது. விநாயகரை தன் ஒளிக்கதிரால் அபிஷேகம் செய்யும் சூரிய தரிசனத்தை ஏராளமான பக்தர்கள் கண்டு மகிழ்ந்து தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
3 தினங்கள் சூரிய ஒளி விழுவதை முன்னிட்டு திருக்கோவிலில் லட்சார்ச்சனை, திருவிளக்கு பூஜை, புஷ்பாஞ்சலி நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை பக்தர்கள், உபயதாரர்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் செய்துள்ளனர்.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. கோவில்களின் நகரம் என போற்றப்படும் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள முக்கியமான கோவில்களில் ஒன்று ஸ்ரீ அஷ்டபுஜ ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் ஒன்றாகும். திருமாலின் 108 திவ்ய தேச கோவில்களில் 44வது திவ்ய தேச கோவிலாகும் இது. 108 திவ்ய தேச தலங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் 8 கரங்களுடன் மூலஸ்தானத்தில் காட்சி தருகின்றார். தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இங்கு மட்டுமே பரமபதவாசல் உள்ளது. கஜேந்திர மோட்சம் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. அவ்வகையில் புகழ்பெற்ற இந்த திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் எம்பெருமான் கொடிமரம் அருகே எழுந்தருள சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு கொடிப்பட்டம், நாதஸ்வரம், மேளதாளம் முழங்க திருக்கோவிலை வலம் வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளுக்கு பின் பட்டாச்சாரியர்களால் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றப்பட்டது. முதல் நாள் காலை சப்பரத்தில் எம்பெருமான் எழும்பருள வீதியுலா நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தீர்த்தம், சடாரி மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பிரம்மோற்சவ விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் SKP Santhoshkumar, செயல் அலுவலர் ராஜமாணிக்கம் உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.